அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது திறனறிவில் த்ரீ இன்ட்டு த்ரீ மேஜிக் ஸ்கொயரில் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் ஃபைண்ட் the missing number. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்பர் இருக்குது. இப்போ காலம் ஒன்று என்ன ட்ரிக்ஸில் இந்த கணக்கை நம்ம இப்போ செஞ்சு ஆன்சரை கொண்டு வர போகிறோம். மூன்று நான்கு பதினான்குன்னு இருக்குது. இப்போ என்ன செஞ்சுருக்காங்க, மூணு பெருக்கல் நாலு, அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டை வந்து கூட்டியிருக்காங்க. முன்னான்கு பன்னிரெண்டு ப்ளஸ் இரண்டு ஈக்குவல் டு பதினான்கு. அதே மாதிரி பதினாலு இருக்கா, அடுத்து அஞ்சு ஆறு கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன செய்கிறோம், அஞ்சையும் ஆறையும் பெருக்கி ப்ளஸ் என்ன செஞ்சுருக்காங்க, இங்கே ரெண்டு, அடுத்து நாலு, நாலால் கூட்டியிருக்காங்க. அஞ்சு ஆறையும் பெருக்கி முப்பது ப்ளஸ் நான்கை கூட்டி ஆன்சர் வந்து முப்பத்தி நான்கு அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு இந்த வரிசையில். சிமிலர்லி மூணாவது காலம் என்ன பண்ண போகிறோம், அதே மெத்தடில் ஏழையும் எட்டையும் பெருக்கிறோம், ப்ளஸ் ரெண்டு நாலு, அடுத்து என்னது ஆறு, ஈவன் நம்பரில் ஆறை வச்சு கூட்டியிருக்காங்க. ஏழு எட்டு ஐம்பத்தி ஆறு ப்ளஸ் ஆறு ஈக்குவல் டு அறுபத்தி இரண்டு. அப்போ இந்த மிஸ்ஸிங் நம்பர் என்னது, அறுபத்தி இரண்டு. இந்த கணக்குக்குரிய விடை அறுபத்தி இரண்டு. ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணி என்ன ட்ரிக்ஸுங்கிறத ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த கணக்கை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். புரிஞ்சுங்களா?